Hey, அஸ்ஸலாமு அலைக்கும் all, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ப்ரீவியஸ் vlogல என் அண்ணனோட மச்சானுக்கு வந்து கல்யாணம்னு சொல்லியிருந்தேன். ஸோ அவங்க வந்து பத்திரிக்கை கொடுத்துட்டு போனாங்கன்னு சொல்லியிருந்தேன். அந்த பத்திரிக்கை எனக்கு பார்த்தோன்னே உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணணுன்ட்டு எனக்கு தோணுச்சு. ஏன்னா அது வந்து ரொம்பவே வந்து யூனிக்காக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. பாஸ்போர்ட் அண்ட் போர்டிங் பாஸ் மாதிரி இருந்துச்சு பார்க்கறதுக்கு. ஃப்ரண்ட்ல வந்து இங்கிலீஷ்ல இருந்துச்சு, பேக்ல வந்து தமிழ்ல இருந்துச்சு. அப்புறம் இந்த பாஸ்போர்ட் பாருங்க, சூப்பராக இருக்கு பார்க்கறதுக்கு. இந்த மாதிரி நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்க்குறேன். ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ்லேருந்து தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்ததா வந்து சொல்லியிருந்தாங்க. நம்ம பத்திரிக்கையில என்னென்னலாம் நம்ம வந்து எழுதியிருப்போமோ அது எல்லாமே வந்து இதுல பிரிண்ட் ஆயிருந்துச்சு. பின்னாடி பார்த்தீங்கன்னா துவாவும் வந்து அழகா வந்து பிரிண்ட் ஆயிருந்துச்சு. ஸோ பார்க்கறதுக்கே வந்து ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் இந்த கல்யாணத்தை அட்டன் பண்றதுக்கு கிளம்ப வேண்டிதான். அப்புறம் என்ன, ஊருக்கு வந்தாலே நிம்மதியாக வீட்டில் உட்காந்து சாப்பிட்லான்னு பார்த்தா என்னென்ன வேலைலாம் ஃபஸ்ட்டு முடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நம்ம சுற்றிட்டே இருப்போம். அந்த மாதிரி டாக்டருக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு போனேன். நமக்கு துபாயில் இன்சூரன்ஸும் கிடையாது. ஸோ ஊர்லேயே பார்த்துக்கிறது நல்லதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டேன். அப்புறம் பேங்க்குக்கும் ஆதார் கார்டுக்கும் லோ லோ லோன்னு வந்து சுற்றிக்கிட்டு இருந்தேன் 4-5 நாளாக. அப்படியே உள்ளே வெயிட் பண்ணிட்டு இருக்கோமே, கொஞ்சம் வெளில வந்து வெயிட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு வெளியில வந்திருந்தேன். இதுதான் எங்கள் ஊர் தர்சன கடை. இந்த விலாகும் வந்து பார்த்துருப்பீங்க. சரி, இப்படியே டைம் பாஸ் பண்ணுறதுக்காக வந்து கரும்பு ஜூஸ் வாங்கி குடிக்கலான்னு சொல்லிட்டு வாங்கி குடிச்சிட்டு இருந்தேன். துபாயில் இருந்தாலும் ஊரில் உள்ள சிம் கார்டை கரெக்டாக ரீசார்ஜ் பண்ணி மெயின்டைன் பண்ணுன்றதை இந்த தடவை நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அதனால தான் எனக்கு வந்து இப்போ இவ்வளோ வேலை வந்து இழுத்து விட்டுருச்சு. ஸோ என் பாய் கூட தான் வந்து வெளியில் வந்திருந்தேன். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து கண்ணாடிலாம் வாங்கணுன்ட்டு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க வந்து அதை பார்த்துட்டு இருந்தாங்க. நான் அப்படியே சும்மா வந்து வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துட்டு இருந்தேன். நான் பேங்க்குக்கும் ஆதார் கார்டுக்கும் அலைஞ்ச மாதிரியே என் அண்ணனும் வந்து அலைஞ்சிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்களும் வந்து நம்பர்லாம் சேஞ்ச் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. ஸோ ரெண்டு பேருமே தான் வந்து பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் வீட்டுக்கு போய் பார்த்தா நல்லா சுட சுட தேங்காய் பால் சாதம், ஃபிஷ் ஃப்ரை, ஃபிஷ் குழம்பு, மாம்பழம், வத்தல்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து ரெடியாக இருந்துச்சு. ஸோ சாப்பிட உட்காந்துட்டோம். ஸோ இந்த சாப்பாடை பார்த்தா கண்டிப்பாக என் பெரிய அண்ணன் வந்து மிஸ் பண்ணுவாங்க தான். என் பெரிய அண்ணன் இன்னும் வந்து ஃபாரின்லேருந்து வரல. அவங்களும் கூடிய சீக்கிரம் வந்து இன்ஷால்லா வந்துருவாங்க. வெயில் சீசன்ல ஊருக்கு வந்ததும் நல்லதா போச்சு. மாம்பழம், பலாப்பழம்னு சொல்லிட்டு எல்லா பழமுமே வந்து சீசனல் ஃப்ரூட்ஸ்லாம் வந்து சாப்பிட கிடைச்சிச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு சரி வாங்க ஒரு ரவுண்ட் அடிக்கலாம்னு சொல்லிட்டு எங்க அண்ணனும் வந்திருக்காங்க. ஸோ கார் எடுத்துட்டு வந்து கிளம்பிட்டோம். எங்க சிதம்பரத்துல பெருசா நாங்க எங்க வந்து ரவுண்ட் அடிக்க போறோம்? எப்போ ஊருக்கு வந்தாலும் எங்களுக்கு ஒரு லேண்ட் இருக்கு, அதை விசிட் பண்றதுக்காக கண்டிப்பா வந்து போயிடுவோம்.
குறிஞ்சி கார்டன் சொல்லிட்டு ஓபி பக்கத்துலேயே இருக்கு. எப்போ ஊருக்கு வந்தாலும் இது என்னமோ ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரி கண்டிப்பா வந்து பார்த்துருவோம். அப்புறம் பார்க்கணும் தானே, எப்படி இருக்குது, பக்கத்துலலாம் வீடு வந்துச்சா இல்லையா, எப்படி டெவலப் ஆயிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சும்மா வந்து செக் பண்றது தான். அங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு வீடுலாம் கட்டியிருந்தாங்க. அப்புறம் ரெண்டு மனைக்கு வந்து இந்த மாதிரி வேலிலாம் போட்டு உள்ளக்க வந்து செடியெலாம் வளர்த்துட்டு இருந்தாங்க. ஸோ ஏதோ ஒரு லைட்டாக ஒரு முன்னேற்றம் தெரிஞ்சது தான். இங்கே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பள்ளிவாசல் கூட இருக்குது. ஸோ தொழுவ போகிற வரத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து யோசித்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே போகிற வழியில் எங்கள் அண்ணன் படித்த காலேஜையும் விசிட் பண்ணாமல் நாங்கள் இது வரைக்கும் வந்து போனதே கிடையாது. எப்போ ஊருக்கு வந்தாலும் கண்டிப்பாக அவங்க படித்த காலேஜை வந்து ஒரு ரவுண்ட் அடிச்சிருவாங்க. அண்ணாமலை யூனிவர்சிட்டின்னு சொல்லிட்டு நிறையா பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும். சிதம்பரத்தில் ரொம்ப ஃபேமஸான யூனிவர்சிட்டி தான். ஸோ அப்படியே சும்மா கார்லேயே வந்து ஒரு ரவுண்ட் அடிப்போம். அவங்களுக்கு வந்து பழைய மெமரிஸ்லாம் வரும். என்னோட ஹஸ்பண்ட் கூட இங்கே தான் வந்து படித்தாங்க. ஸோ என் ரெண்டு அண்ணனும் இங்கே தான் படித்தாங்க. ஸோ வந்து எப்போதுமே வந்து பார்க்குறது வழக்கம்தான். அப்படியே டீ டைமும் ஆயிடுச்சு. ஸோ டீ குடிச்சிட்டே வந்து வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேசினோட டீ பாயிண்ட்டுக்கு வந்து வந்திருந்தோம். வீட்டுக்கு போனால் கூட டீ போட்டு குடிச்சிக்கலாம். பட் இந்த மாதிரி வெளியில குடிக்கிறதும் ஒரு ஃபன் தான் இல்லை. கடை பார்க்கறதுக்கு சின்னதாக இருந்தாலும் நிறையா கூட்டம் இருந்துச்சு. எனக்கு மோஸ்ட் ஆஃப் வெளியே போனாலே டீ குடிக்கிறத விட காஃபி குடிக்க ரொம்ப பிடிக்கும். ஸோ எனக்கு நான் வந்து காஃபி ஆர்டர் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் அப்படியே டைரக்டாக வந்து வீட்டுக்கு போயாச்சு. நைட்டு கிளம்பி எங்கேயாச்சும் போயிட்டு டின்னர் சாப்பிட்லான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். பேரடைஸ்ன்னு சொல்லிட்டு சிதம்பரத்தில் புதுசாக வந்து ஹோட்டல் ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு எங்கள் டேடி சொல்லிட்டு இருந்தாங்க. சரி போய் தான் பார்க்கலாமேன்னு சொல்லி கிளம்பியிருந்தோம். நல்லா என்ட்ரன்ஸே வந்து சூப்பராக இருந்துச்சு. நல்லா எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட நல்லா ஒரு ஹைஃபையாக தான் இருந்துச்சு பார்க்கறதுக்கு. மிலன் ரெடிமேட்ஸ்க்கு வந்து பக்கத்துலேயே தான் இருக்குது. அவங்க தான் இதுவும் வந்து ரன் பண்ணுறதா வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. நார்மலாக மேலே உட்காந்து சாப்பிட்ற மாதிரியும் இருந்துச்சு. அப்புறம் மந்திலாம் உட்காந்து சாப்பிடுவோம்ல கீழே, அந்த மாதிரியும் இருந்துச்சு. எங்களுக்கு மேலே உட்காந்து சாப்பிட தான் விருப்பம். ஏன்னா நம்ம வந்து மந்தி ஆர்டர் பண்ண போகிறது இல்லை. பட் ஐலின் குசேலால நாங்கள் வந்து இங்கே கீழேயே உட்கார்ற மாதிரி ஆயிடுச்சு. அவங்களுக்கு இந்த பிளேஸ் வந்து ரொம்ப பிடிச்சிருச்சு. ஒரே நல்லா குஷனா சோஃபா மாதிரி இருந்துச்சா, ஒரே ஆட்டம் தான் ரெண்டு பேர்த்துக்கும். ஃபுட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. பட் சூப் மட்டும் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட ஓவர் வந்து ஸ்பைசியாக இருந்துச்சு. சுத்தமாகவே வந்து குடிக்க முடியல, அவ்வளோ ஸ்பைசியாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வாங்கியிருந்தோம், பரோட்டா வாங்கியிருந்தோம், அப்புறம் fried rice, mixed fried rice வாங்கியிருந்தோம், மிக்சட் நூடுல்ஸ் வாங்கியிருந்தோம். எல்லாமே டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு, எக்ஸப்ட் அந்த சூப்பு. அதுக்கே நாங்கள் வந்து மாஞ்சோ சூப் வந்து கேட்டிருந்தோம். அவங்க வந்து செட்டிநாட் சூப் வந்து எடுத்துட்டு வந்துட்டாங்க. ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு வழக்கம் போல் அவங்க கொடுக்குற சோம்பையும் சாப்பிட்டுட்டு வந்து கிளம்பியாச்சு. வெளியில தான் பார்த்தீங்கன்னா கிச்சன்னு சொல்லிட்டு செப்பரேட்டா வச்சிருக்காங்க. சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டே ஃபுல்லா வந்து பேக்கிங் பண்ணும். ஏன்னா அதுக்கும் மறுநாள் வந்து நாங்கள் வந்து ஊருக்கு கிளம்ப போறோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா அகைன் தஞ்சாவூருக்கு தான் போக போறோம். அதுவும் மேரேஜ்க்கு தான் வந்து போக போறோம். என் அண்ணனோட மச்சானுக்கு தான் வந்து மேரேஜ். ஸோ ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், அங்கே தான் வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். ஐலீன் குசல் வந்ததுலேருந்து வந்து ட்ரெயின்லேயே போகவே இல்லை. ஸோ அவங்களுக்கு ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்ன்ட்டு நினச்சேன். எனக்குமே ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறது ரொம்ப ரிலாக்ஸாகவே இருக்கும் காரில் போகிறத விட. ஸோ அப்படியே வந்து வேடிக்கை பார்த்துட்டே வந்து போயிட்டு இருந்தோம். ஐலீனோட மேமும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எதுலையாவது ட்ராவல் பண்ணால் ஃபோட்டோ எடுத்து அவங்களோட ஹாலிடே கேப்சூலில் வந்து வைக்க சொல்லியிருக்காங்க. ஸோ தஞ்சாவூரில் ரீச் ஆகிட்டோம். கார் வந்து ரெடியாக நின்றுச்சு எங்களை பிக்கப் பண்ணுறதுக்காக. அப்படியே வந்து வீட்டுக்கு தான் வந்து போயிட்டுருக்கோம். ஆல்ரெடி ரொம்ப லேட் ஆயிடுச்சு. எல்லாருமே வந்து லஞ்ச்லாம் வந்து முடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நாங்கள் போயிட்டு நாங்கள் மட்டும் உட்காந்து சாப்பிட்டோம். வீட்டுக்கு போனால் ஃபுல்லாக வந்து ஒரு கல்யாண வைபு வந்து பயங்கரமாக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வீட்டில் கெஸ்ட் இருந்தாங்க. எல்லாம் நல்லா ட்ரெஸ்அப் பண்ணிட்டு பார்க்கறதுக்கே வந்து சூப்பராக இருந்துச்சு. ஐலீனுக்கு சொல்லவே தேவையில்ல, என் அண்ணனோட பொண்ணு வந்து மாட்டிக்கிட்டாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் வந்து நல்லா செட் ஆயிடுச்சு. அவங்களுக்கு ஒரு பசில் கேம் வேற வாங்கி கொடுத்துட்டேன். ஸோ அதுலேயே அவங்களுக்கு டைம் பாஸ் ஆயிடுச்சு. ஈவினிங்காக வந்து பொண்ணு பார்க்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஹோட்டலுக்கு போயிருந்தோம். ஏன்னா பொண்ணு வந்து காயல்பட்டினம், அவங்க ஹோட்டலில் தான் வந்து மொதல் நாளே வந்து ஸ்டே பண்ணிட்டாங்க. ஸோ போயிட்டு பொண்ணு பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு ஹோட்டல் போயிருந்தோம். போய் பொண்ணு பார்க்கறது வரது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அக்கேஷன்ஸ்லாம் வந்து சூப்பராக இருந்துச்சு. இதெல்லாம் என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் கிடைக்கும். ஸோ அதெல்லாம் வந்து அப்பப்போ நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கணும். இப்போதான் ஃபியூ டேஸ் பேக் தஞ்சாவூருக்கு வந்திருந்தேன் என் தம்பி கல்யாணத்துக்கு. அகெயின் மறுபடியும் தஞ்சாவூருக்கே வர மாதிரி ஆயிடுச்சு, அதுவும் மேரேஜ்க்காகவே. வீட்டில் என்ன எல்லாம் சொந்தக்காரங்களாம் சுற்றி உட்காந்துட்டு கதை அடிக்கிறது தான் வேலை. எல்லா பெரியவங்களும் ஒன்னா சேர்ந்துட்டா என்ன பேசுவாங்க, அவங்களோட பழைய காலத்து ஸ்டோரி தான். ஸோ அந்த ஸ்டோரி தான் வந்து போயிட்டு இருந்துச்சு. நாங்களும் வந்து ஆர்வமா உட்காந்து கேட்டுட்டு இருந்தோம். ஸோ விடிஞ்சா கல்யாணம். காலையில பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் வந்து விதவிதமா இருந்துச்சு. இட்லி, பொங்கல், அப்புறம் இடியாப்பம், கேசரின்னு சொல்லிட்டு எல்லா வகையுமே இருந்துச்சு. முன்னாடிலாம் நான் தனியாக ஒரு ஆள் கிளம்பவே வந்து கஷ்டப்படுவேன். பட் இப்போ என்னை நம்பி ரெண்டு பிள்ளைங்க வேற இருக்கிறாங்க. ஸோ எல்லாரையும் குளிக்க வச்சு ட்ரெஸ்அப் பண்ணி, அதுவும் கல்யாண வீட்டில், ஸோ எப்படியோ வந்து டயத்துக்கு வந்து கிளம்பியாச்சு. வேன் தான் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க மஹாலுக்கு போகிறதுக்காக. ஸோ மண்டபமுக்கும் வந்து ரீச் ஆயாச்சு. கல்யாணத்தில் ஒரு நல்ல விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அங்கே வந்து நமக்கு நிறைய சொந்தக்காரங்க வந்து ஒரே இடத்துல நம்ம பார்த்துடலாம். அவங்கவுங்க வீட்டுக்கு போய் பார்க்கணுன்ட்டு கூட நமக்கு வந்து அவசியம் இல்லை. ஒரே இடத்துலயே வந்து நம்ம நிறைய பேர் வந்து மீட் பண்ணிடலாம். அதுக்காகவே வந்து மேரேஜ்க்கு போகணும். போனோடனே பார்த்தீங்கன்னா welcome drink மாதிரி வந்து கொடுத்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு ஆக்சுவலி அந்த போன டயர்டில் குடிக்கிறதுக்கு. குசலுக்கு ஜூஸை பார்த்தாலே கண்ணா லட்டு தின்ன ஆசையான்ற மாதிரி ஆயிடும். ஸோ அதை ஃபர்ஸ்ட் வாங்கி குடிச்சிருவான். போன உடனேவே பார்த்தீங்கன்னா வந்து நிக்கா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ரொம்ப நேரம் வள வளலாம் அப்படிலாம் வந்து எதுவும் பேசல அவங்க. டக்குனே வந்து பார்த்தீங்கன்னா நிக்கா முடிஞ்சிருச்சு. என்னோட அண்ணனும் பார்த்தீங்கன்னா கோட் சூட்லாம் போட்டு வந்து சூப்பரா இருந்தாங்க. என் அண்ணனோட பையன் பார்த்தீங்கன்னா அதுக்கும் மேல மாப்பிள்ளைக்கு ஈக்குவலா கோட் ஷூட் போட்டு ஒரு போட்டோ விடாம பக்கத்துல நின்று போஸ் கொடுத்துட்டு நின்றுட்டு இருந்தாப்ல. அப்புறம் என்ன, நம்ம வந்த வேலையை ஃபர்ஸ்ட் போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு கீழே சாப்பிட போயிட்டேன். பிரியாணியும் வந்து சூப்பரா இருந்துச்சு. கடைசியில பிரியாணியை வச்சோடனே பிரியாணியை வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கெல்லாம் வந்து வந்தாச்சு. இன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளைக்கு வந்து எக்ஸாம் வேற. ஸோ சீக்கிரமா இந்த பாலும் பழம்லாம் கொடுக்கறதெல்லாம் முடிச்சுட்டு அவங்கள வந்து ஆன்லைன் எக்ஸாமுக்கு வந்து அனுப்பணும்னு சொல்லிட்டு எல்லாம் பரபரப்பாக பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு நடுவில் ஒரு ஃபன்னுக்காக சின்ன சின்ன கேம்ஸ்லாம் வந்து ப்ளே பண்ணலான்னு சொல்லிட்டு நிறைய கேம்ஸ்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய அரிசியை கொட்டிட்டு அது உள்ளக்க வந்து ஒரு ரிங்கை போட்டுடுறாங்க. இந்த குடத்துக்குள்ள ரிங்கை போட்டு மாப்பிள்ளையும் பொண்ணும் தேடுவாங்களா, அந்த மாதிரி அரிசிக்குள்ள ரிங்கை போட்டு தேட சொல்லிட்டாங்க. ஸோ ரெண்டு பேருமே வந்து ஈக்குவலாக வந்து டஃப் கொடுத்தாங்க. ரெண்டு பேருமே ரொம்ப நேரமா பாத்தீங்கன்னா தேடுறாங்க தேடுறாங்க, ரெண்டு பேருமே கண்டுபிடிக்க மாட்டேங்கிறாங்க. கடைசியில பார்த்தா பொண்ணு தான் வந்து ஜெயிச்சுட்டாங்க. நிஜமாலே இந்த கேம் வந்து ரொம்ப வந்து ஃபன்னா இருந்துச்சு. எல்லாருமே ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டோட அவங்கவுங்களோட அணிக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. பொண்ணும் பாத்தீங்கன்னா சும்மா சொல்லக்கூடாது, பட்டு பட்டுன்னு வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. அப்புறம் மாப்பிள்ளையும் வந்து விடல, எப்படியோ ஃபைனலா அவங்க ஒரு தடவை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்புறம் கேக்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க மாப்பிள்ளையும் பொண்ணும் சேர்ந்து கட் பண்றதுக்காக. கேக்கும் பாக்கறதுக்கு ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. கேக்லாம் கட் பண்ணி முடிச்ச பிறகு நெக்ஸ்ட் கேமை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. விதவிதமா சாக்லேட்டை பிளேட்ல வச்சுட்டு ரெண்டு பேரோட கண்ணையுமே வந்து க்ளோஸ் பண்ணிட்டு கரெக்டா வந்து யார் வந்து சாக்லேட்டோட நேம் சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேம் வந்து இருந்துச்சு. அப்புறம் யாரு ஒரே மாதிரியான கலர் ஜெம்ஸ் வந்து எடுக்கிறான்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு கேம் வந்து வச்சாங்க. எனக்கு இந்த சாக்லேட் கேமை விட அந்த அரிசியில ரிங் எடுக்கிற கேம் தான் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. ஸோ மறுநாளே வந்து நாங்க ஊருக்கு கிளம்பிட்டோம் காலையிலே. நான் டைரக்டா என்னோட மாமியார் வீட்டுக்கு வந்து போக போறேன். என்னோட பேரண்ட்ஸ் வந்து அவங்க வீட்டுக்கு போக போறாங்க. அவங்க இறங்குறதுக்கு முன்னாடியே நான் இறங்கிட்டேன். என்னோட மாமனார் தான் என்னை பிக்கப் பண்ண வந்திருந்தாங்க. குசேலுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களோட நானா விடுறதுக்கு மனசே இல்லை. I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.